ஆபத்தில் உதவுபவனே உண்மையான நண்பன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில நம்ம இந்தியாவோட அண்டை நாடான இலங்கை இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிற இந்த சமயத்துல உங்களுக்கு உறுதுணையா நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இலங்கைக்கு நம்ம இந்தியா ஒரு பெரிய நிதி உதவியை வந்து பண்ணிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும் நம்ம இந்தியாவோட அண்டை நாடான இலங்கை எவ்வளவு ஒரு மோசமான நிலைமையில வந்து இருக்காங்கன்னு. இந்த நிலைமைக்கான காரணம் என்ன அப்படின்னா, அங்க வந்து டிட்வா புயல் வந்ததுதாங்க. இந்த புயலோட தாக்கம் அங்க வந்து ஒரு பெரிய பாதிப்பை வந்து ஏற்படுத்துச்சு. ஒரு நாடுக்கு முதுகெலும்பா இருக்க வேண்டிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே வந்து அங்க வந்து மோசமாயிருச்சுங்க. ஏன்னா டிட்வா புயல் வந்தனால இலங்கையில உள்ள ரோடுகள் மோசமாயிருச்சு. பல மக்கள் வந்து அங்க வீடுகளை இழந்து வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதனால அங்க உள்ள அரசுக்கு என்ன ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, யாரெல்லாம் வீடுகளை வந்து இழந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து வீடுகளை அமைச்சு கொடுக்கறது, சரியில்லாம இருக்கிற ரோடுகளை வந்து சரி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்து உருவாயிருக்குங்க. இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு உறுதுணையா நாங்க இருக்கோம், உங்களுக்கான உதவிகளை நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியா இலங்கைக்கான நிதி உதவியை வந்து அறிவிச்சிருக்காங்க. நம்ம இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து இலங்கைக்கு வந்து பயணம் வந்து போயிருக்காருங்க. அங்க அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து பிரதமர் மோடி அவர்களோட ஸ்பெஷல் என்வாயா தான் இங்க வந்து வந்திருக்கேன். என்னைக்குமே இலங்கை வந்து எங்களுக்கு ஒரு முக்கியமான நாடாதான் வந்து இருந்திருக்காங்க. எப்பயுமே இந்தியா வந்து அண்டை நாடுகளை ஒரு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த நாடுகளா தான் வந்து பார்ப்பாங்க. அந்த வகையில எங்களுக்கு இலங்கை வந்து ரொம்பவே முக்கியமான நாடு. அப்பேற்பட்ட நாடுல வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறத எங்களால ஏத்துக்கவே முடியல. இந்த ஒரு சூழ்நிலையை எப்படியாவது சரி பண்ணணும் அப்படின்னு தான் பிரதமர் மோடி அவர்கள் வந்து எனக்கு ஒரு லெட்டரை வந்து கொடுத்திருக்காரு. இந்த ஒரு லெட்டரை நான் இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்கே அவர்கள் கிட்ட வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. அப்பதான் நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் என்ன வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த ஒரு மோசமான சூழ்நிலையில நாங்க வந்து இலங்கைக்கு உதவி பண்றது தயாரா வந்து இருக்கோம். நாங்க இலங்கைக்கு $450 மில்லியன் நிதி உதவி வந்து பண்றோம் அப்படின்னு இந்த மாதிரி இலங்கைக்கான நிதி உதவிய நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் அறிவிச்சிருக்காரு. இந்த ஒரு விஷயத்த சொன்னோடனே ஒரு சில பேர் கேட்கலாம், எப்பா இலங்கை கஷ்டப்படுறாங்க தான் இல்லைன்னு சொல்லல, அதுக்காண்டி இந்தியா வந்து $450 மில்லியன் கொடுத்து உதவுவாங்க, இவ்வளோ அமௌண்ட்டையும் இந்தியா இலங்கைக்கு சும்மாவா கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து கேட்கலாம். இதுல தாங்க ஒரு விஷயத்த வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இந்தியா வந்து இலங்கைக்கு இந்த $450 மில்லியன் நிதி உதவி கொடுக்குறாங்க இல்லையா, இதையே ரெண்டு வகையா பிரிச்சு வந்து கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் $350 மில்லியன், அதுக்கப்புறம் $100 மில்லியன் சொல்லிட்டு இதை ரெண்டு வகையா வந்து பிரிச்சு வந்து கொடுக்குறாங்க. இதை வந்து சொன்ன உடனே அது என்ன ரெண்டு வகை, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. அதான் நம்ம இந்தியா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இலங்கைக்கு $350 மில்லியன் வந்து கிரெடிட் லைனா, அதாவது கடனா வந்து கொடுத்துருக்காங்க.
என்னைக்குனாலும் அந்த ஒரு காசை வந்து இலங்கை நம்ம இந்தியாவுக்கு திரும்ப கொடுத்துதான் வந்து ஆகணும். ஆனா நம்ம என்ன உதவி பண்ணிருக்கோம் அப்படின்னா, இலங்கைக்கு வந்து நம்ம கம்மியான வட்டியில வந்து கடன் கொடுத்துருக்கோம். என்னைக்குனாலும் இந்த அமௌண்ட்டை நீ திரும்ப கொடுக்கலாம், இருந்தாலும் நாங்க வட்டிலாம் அவ்வளோ வாங்க மாட்டோம், கம்மியான வட்டியில உங்களுக்கு உதவுற மாதிரி இந்த ஒரு கடனை வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு $350 மில்லியன் வந்து கிரெடிட் லைனா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மீதி உள்ள $100 மில்லியன் வந்து நம்ம இந்தியா இலங்கைக்கு எய்டா வந்து கொடுத்துருக்கோம். அதாவது நிதி உதவியா. நீங்க வந்து இதை திரும்ப கொடுக்கணுன்ற அவசியம் வந்து இல்ல, நாங்க கொடுக்குற $100 பில்லியன் வச்சு உங்க நாட்டுல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ரீபில்ட் பண்றதுக்கு நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்க நாட்டுல உள்ள மக்கள் எவ்வளவோ தூரம் வந்து கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு நாங்க ரிலீஃப் ஃபண்டா கொடுக்கணும் அப்படின்னு தான் இந்த $100 பில்லியன் நாங்க வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இலங்கைக்கான நிதி உதவியே நம்ம இந்தியா ரெண்டு வகையா பிரிச்சு இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. உண்மையிலே நம்ம இந்தியா இலங்கைக்கு பண்ண இந்த உதவி ஒரு பெரிய உதவி அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இலங்கையில டிட்வா புயல் ஏற்பட்டவுடனே நம்ம இந்தியா தான் மொத ஆளா இலங்கைக்கு ஓடி ஓடி போய் உதவி பண்ணோம். ஆப்ரேஷன் சாகர் பந்துக்கு அடிப்படையில நம்ம எக்கச்சக்கமான நிவாரணப் பொருட்களை வந்து இலங்கைக்கு வந்து அனுப்பி வச்சோம். கிட்டத்தட்ட 1100 டன் பொருட்களை வந்து நம்ம இலங்கைக்கு வந்து கொடுத்துருந்தோம். இது மட்டும் இல்லாம இலங்கையில வந்து மீட்பு பணிகள்ல ஈடுபட நம்மளோட INS Vikrant, நம்மளோட INS Sukanya அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான விஷயங்களை வந்து நம்ம இலங்கைக்கு வந்து உதவி வந்து பண்ணோம். இப்படி இருக்கிற சமயத்துல இலங்கைக்கு அந்த ஒரு சமயத்துல மீட்பு பணிக்கு மட்டும் நாங்க உதவ மாட்டோம், நம்மளோட அண்டை நாடான இலங்கைக்கு வந்து நாங்க உறுதுணையா எப்பயுமே வந்து இருப்போம், அவங்களோட ஃபியூச்சர்காண்டி உதவி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியா வந்து நிதி உதவி பண்ணிருக்காங்க பாத்தீங்களா. இது உண்மையிலே பெரிய விஷயம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா எல்லா நாடுகளுக்குமே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ன்றது முக்கியம்தான். ஆனா இலங்கை மாதிரி டூரிசத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குற நாடுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்றது ரொம்பவே முக்கியம். ஏன்னா இப்பதான் இலங்கை வந்து 2022ல ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு எழுந்து வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணமே இலங்கையோட டூரிசம் தான். ஏன்னா நிறைய மக்கள் வந்து இலங்கைக்கு போறாங்க வராங்க. இதனால இலங்கையோட எக்கனாமி கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டேபிள் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஆரம்பிச்சு வளர்ச்சி பாதை நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி புயல்னால இவ்வளவு மோசமான நிலைமை வந்துருச்சுங்க. அதனால எப்படியாவது இந்த ஒரு விஷயத்துல இருந்து இலங்கையை மீட்டெடுக்கணும், நம்மளோட அண்டை நாடான இலங்கையை அவ்வளோ சாதாரணமா விட்டுறக்கூடாது அப்படின்னு தான் இன்னைக்கு நம்ம இலங்கைக்கு தோள் கொடுத்து உதவுற மாதிரி இந்த ஒரு நிதி உதவியை வந்து பண்ணியிருக்கோம். இந்த ஒரு நிதி உதவி அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்து அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இன்னும் ரீபில்ட் பண்ணணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையா வந்திருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியா இலங்கைக்கு பண்ண இந்த உதவியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.